அவர்களை இரவோடு இரவாக கைது செய்து தாக்கி சிறையிலே அடைத்திருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை கண்டிக்கிறோம். அவர்களின் கோரிக்கை நியாயமானது. திமுகவே தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே தூய்மை பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், தனியார் வசம் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களை, அந்த பணியை நாங்கள் தனியார் மயமாக்குதல் அப்படிங்கிறது இருந்து விடுவித்து நாங்கள் அவர்களை அரசு ஊழியராக மாற்றுவோம்னு இதே மு க ஸ்டாலின் தான் சொன்னார். ஆனா இன்னைக்கு அந்த மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது தமிழகம் முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. திருப்பூரிலும் தான். திருப்பூரிலையும் தனியார் வசம் உள்ளாட்சி மூலமாக நடைபெற வேண்டிய, மாநகராட்சி மூலமாக நடைபெற வேண்டிய அந்த தூய்மை பணியாளர் அல்லது அந்த தூய்மை பணியை தனியார் வசம் ஒப்படைப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். கோவையிலும் இந்த பிரச்சனை இருக்கு, தமிழகம் முழுக்க இந்த பிரச்சனை இருக்கு. இதற்கு உடனடியாக ஒரு முடிவு காண வேண்டும். தூய்மை பணியாளர்களுடைய நியாயமான கோரிக்கை, அவர்களை அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும். இதை இந்து மக்கள் கட்சி ஆதரிக்கிறது. அவர்களின் போராட்டத்திற்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், திமுக ஆட்சி தூய்மை பணியாளருக்கு எதிராக செய்யக்கூடிய அடக்குமுறை நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் RahulGandhi இல்ல, அவர் ராகுல். ராகுல் தொடர்ந்து இந்திய அரசின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் அவர் வந்து மொத மொத வாக்கு அடையாள அட்டையிலே, வாக்காளர் அடையாள அட்டையிலே அதை கொண்டு வந்த போது அதை எதிர்த்தாரு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அதையும் எதிர்த்தாரு. இப்ப வந்து அவரு ஒட்டுமொத்தமா தேர்தல் கமிஷனையே எதிர்க்கிறார். வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கிறதுன்னு சொல்றார். உண்மையிலேயே வாக்கு திருட்டு நடந்தது தமிழ்நாட்டுல தான். திமுக ஆட்சியில அண்ணாமலை அவர்களை தோற்கடிப்பதற்காக யாரெல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்களோ அவங்க ஓட்டையெல்லாம் நீக்கி வாக்காளர் அடையாள அட்டை கையில வச்சிருந்தாங்க. ஆனாலும் கூட அண்ணாமலைக்கு வாக்களிக்க முடியாத சூழ்நிலையை இவர்கள் ஏற்படுத்தினார். வாக்கு திருடர் அப்படின்னு யாருன்னா அதுல வந்து இந்த திமுகவும் அதே போல காங்கிரஸ் கட்சியும் தான் வாக்கு திருடர்கள். அவர்கள் தேர்தல் கமிஷன் மீது களங்கம் கற்பிப்பதை தேர்தல் கமிஷன் வேடிக்கை பார்க்க கூடாது. இந்த ராகுல் அவருடைய வாக்காளர் அடையாள அட்டையை சோதனை செய்து, ஏன்னா சோனியா அம்மையார் வந்துங்க அவரு இத்தாலி குடிமகளா இருந்தபோது ராஜீவ் மனைவி என்கிற பிரதமர் இல்லத்திலே குடியிருந்து கொண்டு அவர் வந்து இந்திய குடிமகனா மாறுவதற்கு முன்னாடியே ஓட்டு போட்டிருக்கிறார். அவங்க தான் வாக்கு திருடி இருக்கிறார். அதே மாதிரி இந்த ராகுலும் வேண்டுமென்றே இந்திய ஜனநாயகத்தை, நம்முடைய பாரத நாட்டினுடைய தேர்தல் கமிஷனை அவதூறு பரப்பி வருகிறார். அவருக்கு தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருடைய வாக்குரிமையை பறிக்க வேண்டும். அவர் தேர்தலில் போட்டியிடுவதை தடை செய்ய வேண்டும். பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொண்ட பொழுது கிறிஸ்தவர் திமுக காரர் அவருடைய மனைவி வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ஆளுநரை அவமதிக்கக்கூடிய வகையிலே அவங்க வந்து திராவிட மாடல் அரசு, நாங்க வந்து தமிழகத்துக்கு விரோதமா ஆளுநர் இருக்கிறாரு, அதனால அவர் கையில பட்டம் வாங்க மாட்டேன்னு. ஏற்கனவே தமிழிசை அம்மாவை அப்படித்தான் விமானத்துல ஒரு கிறிஸ்தவ பெண்மணி கோஷம் போட்டு அவமானப்படுத்தினாங்க. இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய ஒரு தரம் தாழ்ந்த அரசியல், தரங்கட்ட அரசியல். அந்த பெண்மணியினுடைய அந்த பட்டப்படிப்பு அதை வந்து ரத்து செய்ய வேண்டும். நம்முடைய ஆளுநரை அவமதித்ததற்காக, ஆளுநர் பதவி என்பது இந்திய அரசியல் சாசனத்தினுடைய படி அமைக்கப்பட்ட ஒரு பதவி. ஆளுநர் அவமதிக்கிறது அரசியல் சாசனத்தை அவமதிக்கிறதா, அதன் பேரில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மு க ஸ்டாலின் இதை வேணும்னா திட்டமிட்டு பண்றாரு, மக்களை திசை திருப்புவதற்காக இதை பண்றாங்க. ஆகவே வன்மையாக கண்டனத்திற்குரியது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.